الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. وعن أبي هريرة رضي الله عنه قال: أتي النبي صلى الله عليه وسلم برجل قد شرب الخمر، قال: اضربوه. قال أبو هريرة: فمنا الضارب بيده والضارب بنعلي والضارب بثوبي، فلما انصرف قال بعض القوم: أخزاك الله. قال: لا تقولوا هكذا، لا تعينوا عليه الشيطان. رواه البخاري. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நடிகார்களே, நாம் ஒரு முஸ்லிமுடைய குறையை மறைத்தல் என்ற தலைப்பின் கீழ் பார்த்தோம். அதை பார்த்து கொண்டு வருகின்றோம். இன்று பார்க்கக்கூடிய கடைசி ஹதீஸு புகாரில் வரக்கூடிய ஹதீஸு. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், மதுவை குடித்த ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கொண்டு வரப்பட்டார். அவரை அடியுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அப்படி எங்களில் தன் கையால் அடித்தார், அடித்த தன் செருப்பால் அடித்தார், தன் ஆடை ஆடையால் அடித்தார் என பலர் இருந்தனர். அவ்வாறு அடித்து முடித்த போது சிலர் மது அருந்தியவரை நோக்கி, அல்லாஹ் உம்மை இழிவாக்குவானாக என்று கூறினார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இவ்வாறு நீங்கள் கூறாதீர்கள், இவர் விஷயத்தில் ஷைத்தானுக்கு உதவி செய்யாதீர்கள் என்று கூறினார்கள். முதல் விஷயம், இங்கு மது அருந்தியவருக்கு மார்க்கத்தில் எந்த ஒரு நிர்ணயிக்கக்கூடிய அளவு தண்டனை என்பது கிடையாது. நிர்ணயிக்கப்பட்ட தண்டனை மார்க்கத்தில் மது அருந்தியவருக்கு கிடையாது. மாறாக அந்த மது அருந்தியவருக்கு அந்த செய்த தவறு உணர்த்துவதற்காக அவர்களுக்கு அங்கிருக்கக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்தார்கள், நீங்கள் அடியுங்கள் என்று கூறினார்கள். இவ்வளவு அடியுங்கள் என்று நிர்ணயிக்கவில்லை. இப்போ கையில் சிலர் அடித்தார்கள், சிலர் செருப்பில் அடித்தார்கள், செருப்பை எறிந்தார்கள், சிலர் தங்களுடைய போர்வை போர்வையுடைய நுனியை கொண்டு அடித்தார்கள் என்று ஹதீஸில் வருகின்றது. அந்த நேரத்தில் இப்போ இங்கு முதல் விஷயம் நான் அறிந்து கொள்ள வேண்டும், மது அறிந்தவருக்கு என்று எப்படி அவதூறு சுமத்தியவருக்கு என்று நிர்ணயிக்கக்கூடிய ஒரு தண்டனை இருக்கின்றதோ, எண்பது கசையடி அடிக்க வேண்டும். அதே போல விபச்சாரம் செய்தவர் அவர் திருமணமாகாமல் இருந்தால் என்றால் நூறு கசை அடிப்பதும், திருமணம் ஆகியும் அவர் விபச்சாரம் செய்தார் என்றால் அவர் கல்லெறிந்து கொள்ளக்கூடிய விஷயம், திருடக்கூடியவருக்கு கையை வெட்டக்கூடிய, இப்படிப்பட்ட தண்டனை எல்லாம் நிர்ணயித்த இந்த மார்க்கம் மது அருந்தியவருக்கு தண்டனை நிர்ணயிக்கவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொதுவாக கூறினார். அப்போ இது என்ன, அந்த தண்டனையிலிருந்து மக்களை அகற்றுவதற்காக அங்கிருக்கக்கூடிய அரசன் என்ன செய்வார், அது அவர்களுக்கு எது அந்த காலத்தில் தோதுவாக இருக்குமோ அதை அவர்கள் பயன்படுத்துவார்கள். அந்த அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கு எந்த அளவு நிர்ணயிக்கல. அபூபக்கர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்தில் மக்களுள் மது அருந்த ஆரம்பிக்கக்கூடிய சிலர் இருக்கும் பொழுது அங்கு நாற்பது கசையடி அடிக்க வேண்டும் என்று நிர்ணயித்தார்கள். பிறகு உமர் ரலியல்லாஹுடைய காலத்தில் இஸ்லாத்தில் அதிகமாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் அதில் எந்த ஒரு நோக்கமின்றியும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்களாக இருந்தார்கள், வேறு ஏதோ ஒரு காரணத்திற்காக. ஏனால் அங்கு ஆட்சி நிறைய நிலப்பரப்புகள் வெற்றி பெறப்பட்டன. அதே போல மக்கள் இஸ்லாத்தை தழுவும் பொழுது எந்த ஒரு நோக்கமின்றி, உண்மையான ஒரு நோக்கமின்றி இஸ்லாத்திற்குள் அவர்கள் நுழைந்தார்கள். அந்த நேரத்தில் மது அருந்தக்கூடிய விஷயம் அதிகமாகிவிட்டது. அப்போ உமர் ரலியல்லாஹு என்ன செய்தார்கள், அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் மற்ற சஹாபாக்களை அவர்கள் ஆலோசனை செய்து மஷோரா செய்து இதற்கு ஏதாவது ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று மஷோரா செய்த பிறகு அதற்கு அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அவர்கள் இருக்கக்கூடிய தண்டனையிலே மிகவும் குறைந்தது அவதூறு சுமத்தக்கூடியவருக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை தான், அது எண்பது கசையடி. அப்போ உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவருடைய காட்சி காலத்தில் என்ன ஆனது, அந்த மது அருந்தியவருக்கு எண்பது கசை அடிக்க வேண்டும் என்று அந்த நிர்ணயிக்கப்பட்டது. ஆகையால் தான் இப்பொழுதும் பார்க்கும் பொழுது ஆங்காங்கே அரசாங்கம் இருக்கும் பொழுது இந்த மது அருந்தக்கூடியவருக்கு தண்டனை வந்து அங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களோ அங்க இருக்கக்கூடிய அரசாங்கம் எவ்வளவு வந்து நிர்ணயிக்க வேண்டுமோ அது செய்வோம். மார்க்கம் இதை நிர்ணயிக்கல. இதற்கு தான் மார்க்கத்தில் என்ன சொல்வோம், தாசீர் என்று சொல்வோம், தாசீர் என்று சொல்வோம். மார்க்கம் நிர்ணயிக்கப்பட்ட அளவை பற்றி சொல்லும் பொழுது ஹுதூத் என்று சொல்லப்படும், அல் ஹத் என்று சொல்லப்படும். தாசீர் என்பது அந்த மனிதன் தவறு விட்டுவிட வேண்டும், அதற்கு அதற்கு நஷ்ட ஈடோ அல்லது அவனுக்கு அந்த பாவம் செய்ததற்காக தண்டனை என்று அந்த அளவு நிர்ணயிக்கப்பட்டதாக. இந்த மருந்து மது அருந்துவதனால் மனிதன் என்ன ஆகின்றான், அவன் முழுமையாக தன்னுடைய அறிவை இழந்து விடுகின்றான். தான் அறி அவன் என்ன கூறுகின்றான் என்றும் அறியாத நிலை ஏற்படுகின்றது. இந்த ஹதீஸில் பார்க்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஒரு முறை மது ஹராமாக்குவதற்கு முன்னால் மது ஹராமாக்குவதற்கு முன்னால் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு இவர்கள் மதுவை அருந்திய நிலையில் இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வைத்திருந்த ஒட்டகத்தை ஹம்சா ரலியல்லாஹு என்ன செய்தார்கள், அதை அடுத்து அவருடைய வயிற்றை அறுத்து அதை விளையாட்டாக பயன்படுத்த ஆரம்பித்தார்கள். அந்த காலத்தில் இருந்து சாப்பிடுவதற்காக அல்ல மற்ற விஷயங்கள். அப்போ அலி ரலியல்லாஹு போய் கேட்க போகும்பொழுது அவரை ஏசினார்கள். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சென்று அவங்களிடம் கேட்கின்றார்கள். அப்போ ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அந்த போதையில் இருந்த நேரத்தில் என்ன கூறினார்கள், மா அன்தும் இல்லா அபீது அபி, நீங்க அனைவரும் என்னுடைய தந்தையின் அடிமைகள் தான் என்று அந்த மதுவில் இருக்கும் பொழுது கூறினார்கள். ஆனால் சுப்ஹானல்லாஹ், ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை கண்ணியப்படுத்தக்கூடிய விஷயத்தில் மிகவும் உயர்ந்த அந்தஸ்தில் உடையவராக இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்படி கண்ணியப்படுத்தினார் அப்படி யாரும் செய்தது கிடையாது. ஆனால் இந்த மது என்ன செய்தது? அவர்களை இந்த வார்த்தை சொல்லக்கூடிய நிலை ஏற்படுத்தியது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நேரத்தில் இவர்களுக்கு முழுமையாக போதை ஏறிவிட்டது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே இடத்தை விட்டு வெளியே சென்று விட்டார்கள். இப்போ அதற்கு பிறகு மது ஹராமாக்கப்பட்டது. இப்போ இந்த ஹதீஸில் சொல்லப்பட்ட விஷயம் முதல், ஒரு மனிதன் மதுவை அருந்தி விட்டான் என்றால் அவன் என்ன செய்கின்றான் என்றே அவனுக்கே சுயநலவு இருக்காது. எதுவரை என்றால், பனி இஸ்ராயலில் வரக்கூடிய சம்பவத்தில் ஒரு மனிதனுக்கு மூன்றில் ஏதாவது ஒரு குற்றத்தை செய்தால்தான் உன்னை விடுவேன், இல்லை என்றால் உன்னை கொன்று விடுவேன் என்ற நிலை ஏற்படும் பொழுது அந்த மூன்று குற்றத்தை, ஒன்று சிறு குழந்தை, அந்த அறையில் சிறு குழந்தை இருந்தது, அதை கொல்ல வேண்டும், அல்லது அது ஒரு பெண் இருந்தால் அவர்களுடன் விபச்சாரம் செய்ய வேண்டும், அல்லது மதுவை அருந்த வேண்டும் என்று அங்கு சொல்லப்படும் பொழுது இந்த மனிதன் என்ன நினைத்தான்? மதுவை சிறு குழந்தையை கொல்வது என்பது அநியாயம், விபச்சாரம் என்பது பெரும் பாவம், சரி மது என்பது எனக்கு தான் பாதிப்பு ஏற்படும் என்று என்ன செய்தான்? அவன் மதுவை அருந்தினான். மதுவை அருந்திய பிறகு அவன் அந்த குழந்தையையும் கொன்றுவிட்டான், விபச்சாரமும் செய்து விட்டான். அதனால்தான் மதுவை பற்றி சொல்லும் பொழுது எல்லா தீமைக்கும் தாயாக இருக்கக்கூடிய உம்முல் ஹபாயிஸ் என்று சொல்லப்படும் எல்லா ஹபீஸ், எல்லாம் மாடம் கேட்டான மானக்கேடான மற்றும் அருவருக்கக்கூடிய விஷயங்களுக்குரிய ஒரு தாயாக சொல்லப்படுவதுதான் மது. இப்போ இந்த ஹதீஸில் மிக முக்கியமானது இந்த தலைப்பு ஏன் இங்கு இந்த ஹதீஸு இந்த ஹதீஸு இந்த தலைப்பில் ஏன் சொல்லப்பட்டது என்றால், இங்கு ஒருவர் அங்கு தண்டி அந்த தண்டனை அவருக்கு கொடுக்கப்படும் பொழுது அஹ்ஸாக் அல்லாஹ், அல்லாஹ் உன்னை இழிவுபடுத்தட்டும் என்று சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்க, அப்படி சொல்லாதீர்கள், இப்படி சொல்வதினால் ஷைத்தானுக்கு நீங்கள் உதவுகின்றீர்கள். அப்போ ஒருவர் தான் செய்த குற்றத்திற்கு தண்டனை அவன் பெற்றுவிட்டான் என்றால் அவரை அந்த தண்டனை அந்த குற்றத்திற்காக அவரை ஏசுவதோ அவளை அவர்களை இழிவுபடுத்துவதோ என்பது கூடாது. இங்கு அந்த நபருக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் அங்கு அடியுங்க என்று கூறினார்கள். அடிக்கும் பொழுது அது இந்த கூட்டத்தில் ஒருவர் என்ன செய்தார்? அவர் மீது சபித்தார். அல்லாஹ் உன்னை வந்து இழிவுபடுத்தட்டும் என்று சொல்லும் பொழுது இந்த விஷயங்கள் நீங்கள் செய்யாதீர்கள். என்றால் ஒரு மனிதன் தவறு செய்து விட்டான், அதற்குரிய தண்டனையும் பெறுகின்றான். அதற்கு அதற்கு மீறியும் நீங்கள் அவரை திட்டுவதோ சபிப்பதோ அவர்கள் மீது பத்வா செய்வது என்பது கிடையாது. இதுதான் ஷைத்தான் விரும்புகின்றான். ஒரு ஒருவன் இன்னொருவனை இழிவுபடுத்த வேண்டும், அவனை அவன் மீது சாபம் விட வேண்டும். இதற்கு நீங்கள் ஷைத்தானுக்கு உதவியாக இருக்காதீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். ஆக இந்த ஹதீஸிலும் ஒரு மனிதன் தவறு செய்து விட்டான், அதனுடைய தண்டனையை பெற்று விட்டான் என்றால் அவருடைய குற்றத்தை திரும்ப திரும்ப சொல்லி அவனை இழிவுபடுத்துவது என்பது இருக்கக்கூடாது என்று நாம் அறிந்தோம். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய அவர்கள் நாளை புதிய ஒரு தலைப்பின் கீழ் நாம் பார்ப்போம். முஸ்லிம்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய தலைப்பை இன்ஷா அல்லாஹ் நாம் பார்க்க இருக்கின்றோம். அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் சொல்லப்பட்ட விஷயத்தில் சிந்தித்து நாம் ஒவ்வொரு முஸ்லிம்களுடைய கண்ணியத்தையும் அவர்களுடைய பாதுகாப்பதற்கும் அவருடைய குறைகளை மறைக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியல்வானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.